வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களை நிரப்புறதுக்கு சென்ற ஆண்டு 2023 நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அதில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை கிட்டத்தட்ட நிரப்பிட்டாங்க. இப்பொழுது நிரப்பியவர்களுக்கு உண்டான பணி ஆணைகளும் வழங்கியாச்சுங்க. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ட்ரைனிங் பீரியடில் இருக்காங்க. அவர்களுடைய சலானை ஃபில் பண்ணுறதுக்கு ஸ்டேட் பேங்க்கில் சலானையும் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க தற்பொழுது கிடைத்த மிக மிக முக்கியமான நியூஸு. அது மட்டுமே கிடையாது, வாரிசு போஸ்டிங்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் குறிப்பாக சொல்லியிருக்காரு, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு புதிதாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் இந்த தகவலை குறிப்பிட்டார். ஸோ போக்குவரத்து துறையில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையுமே விரைவில் நிரப்ப இருக்காங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.